ஸோ ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTUR Vijay gaming two point O. இந்த தடவை வந்துட்டு நம்ம ஹீரோய்க்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம்டா மாப்பிள்ளை, வந்தாச்சுங்க வீடியோக்குள்ளாரா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த த இந்த சீசன் தான் நம்ம மொதல் சீசன் ஹீரோய்க்கு போகிறது. வாங்க போய் அமுத்தி பிடிச்சாவது ஜெயிச்சிருவோம் இந்த தடையாவது. வாங்க எகுற எங்கடா ஆ ஏற. நம்ம இந்த தடவை வந்துட்டு எம்பி ஃபார்ட்டி வச்சு அமுத்தி பிடிச்சிருவோங்க. வாங்க அமுத்தி பிடி அமுத்தி பிடி. ஆ கிரனேடை போட்டுருவோம் எல்லாம். ஆ கிரனேடை கம்முன்னு போட்டுடலாம். ஏன்னா இந்த தடவை சிஎஸ், அதனால் Grenade போட்டுருந்தா ஆ ரெண்டு நாக்குங்க.
Double takedown.
இப்போ போட்டோம்னா ஊகச்சு போடுறா ஊகச்சு. ஆ அமுத்தி பிடி ஒன்று, ஆ இந்த ரெண்டு. ஆ யா அப்பா சத்தம் வேற மாதிரிங்க. ஐயோ ஏய்சாங்க. ஐயோ ஆத்திரஜிங்க. நம்ம தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் வந்துட்டோம்.
Look at me go. I'm not the old me no more.
கன் எடுப்போம் கன் எடுப்போம். வாங்க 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 வாங்க, ஏறுவோம் ஏறுவோம். வேகமா வேகமா கதவை திறந்து விடுங்கடா. டேய் டேய் அடிச்சிருவோம்டா, கதவை திறந்து விடுங்கடா,
I need equipment.
கதவை திறங்கடா டேய், கதவை திறங்கடா, கதவை திறங்கடா டேய், இதை திறந்து விடுங்கடா, நான் போய் அடிக்கணும்டா, நான் அடிக்கணும். ஓகேங்க, பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஒரு நிமிஷங்க, ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி விட்ருவோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், லாங்கில் இருந்து இந்த தடவை அடிப்போமா? ஒன்று, அவன் ஒன்று, அவன் ரெண்டு, அவன் ரெண்டு. எங்க ரெண்டு கில்லுங்க, ரெண்டு கில்லுங்க, எங்க எங்க ரெண்டு கில்லுங்க. ரிவே ரிவே பண்ணிட போகிறானுங்க. வாங்க வேக வேக வேகமாக போயிடுவோம்.
First Doom.
போச்சுங்க, ஒரு கில்லு தான் வந்திருக்கு. ஒரு கில்லு ரிவே பண்ணிட்டானுங்க. போய் அமுத்தி பிடிச்சிட வேண்டியதாங்க. எங்கங்க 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 அமுத்தி பிடிங்க அமுத்தி பிடிங்க. ஒன்று ரெண்டு மூணு. எங்கங்க அந்த மூணாவது? ஐயோ என்ன அடிச்சிட்டாங்க என்ன அடிச்சிட்டாங்க. வாங்கடா டீமோட்ஸ், மிஸ்டர் பப்ளி மாஸ் வாங்க, பப்ளி மாஸ் வாங்கங்க. ஓகே நண்பா, அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், முழுசாக பாருங்கள், முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. அப்படியே டப்புக்குன்னு ஒரு அமுத்து அமுத்திட்டு வந்துருங்க லைக்கை.
Look at me go. I'm not the old me no more.
Okay, MP forty தூக்கு. எம்பி ஃபார்ட்டி இல்லைன்னா நம்ம செத்துட்டே தான் இருப்போம். வாங்க எம்பி ஃபார்ட்டி எடுத்துக்கலாங்க. ஓகே, எம்பி ஃபார்ட்டி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே என்னங்க பிரச்சனை? வாங்க அமுத்தி பிடிப்போம். ஒம்பது கில்லுங்க, மூணு மேட்ச் ஜெயிச்சாச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மேட்ச் ஜெயிச்சிருவானுங்களோ தெரில. வாங்க விளாண்டுக்கிட்டே போவோம்.
ஓகே மக்களே, ஏறுவோம். ஆ இங்கே ஒரு கிரட்டு குலோவாள் ஃபாஸ்ட் பவர் போட்டு போயிடலாமா? இல்லைங்க, பார்த்துட்ருக்கோம். ஆ கொரசா எக்ஸுங்க, ஏதோ கொரசா எக்ஸு கிடச்சிருக்குது, பார்ப்போம். ஒன்று ரெண்டு ரெண்டு விழுந்துருச்சுங்க, ரெண்டு நாக்கு. கில்ல அடிச்சு விட்டு போயிடலாமா? கில்லை கிளியர் பண்ணுவோம், நில்லுங்க.
First Doom.
ஆ இன்னொரு கில்லு கிளியர் ஆகுது இல்லையா? ஆ ஆயிடுச்சுங்க.
Double takedown.
ஓகேங்க. ஏன் இன்னும் வீடியோக்கு ஒவ்வொருத்தவங்க லைக் போடாமல் பார்ப்பீங்க, லைக் போட்டுருங்க.
Double takedown.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான் மாப்பிள்ளைங்களா. வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஹீரோய்க்கு அடிச்சிட்டோங்க. இங்கே பாருங்க, ஆத்தூர் விஜய்ங்க, ஆத்தூர் விஜய். ஐயோ பாருங்க, அப்படியே மினுக்குதுங்க. ஐயோ எனக்கு பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருக்க. மொதல் சீசனுங்க, ரொம்பவே கஷ்டப்பட்டு அடித்தது. நம்மளால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை கலாய்ப்பாங்க. நம்மளாம் நான்லாம் ஹீரோய்க்கே போக மாட்டேன், ஹீரோய்க்கே போக மாட்டேன்னு.
எப்படியோ போயாச்சுங்க ஹீரோய்க்கு.
எப்படியோங்க கஷ்ட. ஓகே நண்பா, பாய் பாய், போயிட்டாட்டா.
That helped me work up my appetite.
Thanks for for வாட்சிங். ஓகே மக்களே, போயிட்டு வரேன், பாய்.